Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீயே உன் துணையை தேடிச் சென்று பேசினாலும் அவர் உன்னோடு பேசுவதில்லை. அவர் உன்னை பார்க்கும் பொழுது உன்னை அவமதித்து விட்டு செல்கிறார். பார்த்தும் பார்க்காதது போல செல்கிறார். அதற்கான காரணம் கூட தெரியாமல் நீ மனம் தவிக்கிறாய். இப்படியே என் வாழ்க்கை எத்தனை நாள் போகும் என்று உன் மனம் கலங்குகிறது. சாயப்பா, என் வாழ்க்கையை விரைவில் சரி செய்து என் துணையை என்னிடம் கொண்டு சேருங்கள் என்று என்னிடம் வேண்டுதலும் வைத்தாய். நீ தினம் தினம் படு வேதனையும் கண்ணீரையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நிச்சயம் உனக்கான சந்தோஷமும் உனக்கான நிம்மதியையும் தேடி வரும். இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? உன் துணையை அவர்கள் பிடியில் வைத்து அவர்கள் சொல்லும் செயலை செய்யும்படியும் கட்டாயப்படுத்துகிறார்கள். அவர் உன் மீது அன்பாகத்தான் இருக்கிறார், உன் நினைவாகத்தான் துடிக்கிறார். இருந்தாலும் அவர்களிடம் இருப்பதனால் அவர்கள் சொல் பேச்சை கேட்டு அதன்படி நடக்கவே அவர் ஆரம்பித்து இருக்கிறார். ஆனால் இது கடைசி வரை நிலைக்காது. நான் இதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க மாட்டேன். அவர்கள் இப்போதைய சந்தோஷத்தை பார்த்து உன்னையும் உன் துணையையும் பிரித்து வேடிக்கை பார்த்து, உன்னையும் உன் துணையையும் பிரித்து வேடிக்கை பார்த்து அதில் சந்தோஷம் அடைகிறார்கள். ஆனால் அதன் பின் விளைவை பற்றி அவர்கள் இன்று வரை யோசிக்கவே இல்லை. நான் இருப்பதையும் நீ என் பிள்ளை என்பதையும் அவர்கள் மறந்து ஆடுகிறார்கள். அவர்கள் ஆட்டத்தை அடக்கப் போகிறேன். சில நாட்களாக என் மீது உனக்கு நம்பிக்கை குறைந்தும் இருக்கிறது. ஏன் சாயப்பா நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்களே, இது போல ஒரு ஆறுதல் வார்த்தைகளை சொல்லிவிட்டு அப்படியே விட்டு விடுகிறீர்களே என்று என் மீது கோபம் அடைகிறாய். நீ என் பிள்ளை, நீ என்ன சொன்னாலும் உன் சாயப்பாவிற்கு கோபம் வராது. நான் உன்னோடு இருக்கும் வரை உன் அருகில் எந்த தீயதையும் விடமாட்டேன். பிறகு ஏன் சாயப்பா இந்த வலிகளையும் வேதனைகளையும் எனக்கு கொடுத்தீர்கள் என்று கேட்கிறாயா? இது காலத்தின் கட்டாயம் குழந்தையே. இது உன் தலையெழுத்து. இதை நீ அனுபவித்து தான் ஆக வேண்டும். இதை நீடிக்க விடாமல் நான் செய்வேன். இதை குறைப்பேன். அதுதான் உன் சாயப்பாவினால் முடியும். தலையெழுத்து என்பது நீ பிறக்கும் முன்பே அதை நீ எழுதி வைத்து பிறப்பாய். இதை நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்ற காலத்தின் கட்டாயம் இருக்கையில் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. என்னை நம்பு. என் பிள்ளைக்காக அதன் வீரியம் குறைக்க முடியும். அதை தான் நான் இப்பொழுது செய்ய தொடங்குகிறேன். உனக்கு தீங்கு நினைத்து உன் கண்ணீரில் குளிக்கும் அந்த தீய சக்திக்கு தக்க பாடத்தை நான் புகட்டப் போகிறேன்.
நீ என்னை நம்பாவிட்டாலும் சரி, இது கூடிய விரைவில் உன் செவிகளில் கேட்கப்படும். உனக்கு செய்வதை நான் நிறுத்த மாட்டேன். நீ கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் நீ எந்த தவறும் செய்யவில்லை, யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை. உன்னால் முடிந்தவரை அனைவருக்கும் நல்லதே செய்கிறாய். நீ என்னிடம் எதை கேட்டாயோ அதை நான் நடத்தி கொடுப்பேன். உன் துணையின் மனதில் ஒரு திருப்பத்தை கொடுத்து கூடிய விரைவில் உன்னை சந்தித்து மன்னிப்பும் கேட்க வைப்பேன். இனி உன் வாழ்வில் அனைத்தும் அந்த தீயவர்களுக்கு இடம் இல்லை. இனி நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.